மணியின் அதிசய மூளை. குழந்தைகளுக்கான மூளையின் வளர்ச்சி கதை. ஒரு ஊரில் மணி என்ற சிறுவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் மிகவும் ஆர்வம் மிகுந்தவன். எல்லாவற்றையும் ஏன், எப்படி என்று கேட்டு தெரிந்து கொள்ள முயற்சிப்பவன். ஒருநாள் பள்ளியில் ஆசிரியர் சொன்னார், நம்ம உடலில் இருக்கிற மிக அற்புதமான பகுதி மூளை. அது நம்மை நினைக்க, விளையாட, பேச, கற்க, எல்லாவற்றையும் செய்ய உதவுகிறது. மணி ஆச்சரியமாக கேட்டான், அம்மா, என் மூளை எப்படி வேலை செய்கிறது? அம்மா சிரித்து சொன்னாள், மணி, மூளை ஒரு பெரிய சூப்பர் கம்ப்யூட்டரை போல. நீ புதியதை கற்றுக்கொள்வதெல்லாம் அதுக்குள் இணைப்புகள் உருவாகும். அவை பலமாக இருந்தால் நீ இன்னும் வேகமாக கற்க முடியும். அம்மா தொடர்ந்தார், நீ புது கணக்கை படிப்பது, கதைகளை படிப்பது, புதிர்களை போடுவது, இந்த வேலைகள் எல்லாம் மூளையை வலுவாக்கும் பயிற்சிகள். எப்படி உடற்பயிற்சி செய்தால் உடல் வலுவாகும், அப்படியே சிந்தனை பயிற்சி செய்தால் மூளை வலுவாகும். அந்த நாள் முதல் மணி தினமும் புதிர் போடுவான், கதை புத்தகம் படிப்பான், வெளியில் நண்பர்களுடன் விளையாடுவான், அம்மா சமைக்கும் ஆரோக்கிய உணவு சாப்பிடுவான். சில நாட்களுக்குப் பிறகு மணி உணர்ந்தான், அம்மா, நான் இன்னும் வேகமாக நினைவில் வைத்துக் கொள்கிறேன். இது என் மூளை வலுவாகி விட்டதால்தானே? அம்மா பெருமையாக தலையசைத்து கொண்டார். மணி சிரித்து சொன்னான், என் மூளை ஒரு சூப்பர் ஹீரோ, நான் அதை கவனிப்பேன். அவ்வாறு மணியின் மூளை தினமும் வளர்ந்து அவனை புத்திசாலி, ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான குழந்தையாக மாற்றியது.